அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நட்சத்திர மண்டலங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுவாதி நட்சத்திரத்திற்கு வந்து ஒரு பெரிய பெருமை உண்டு. சுவாதி நட்சத்திரம் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்திற்கு என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த நட்சத்திரம் வருகின்ற நாளில்தான் கடலில் உள்ள சிப்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, சுவாதி நட்சத்திரம் வருகின்றன்று மழை பெய்யும். நமக்கு சுவாதி நட்சத்திரத்தை வந்து தேடி என்னைக்கு வருதுன்னு கண்டுபிடிக்கணும். இயற்கை வாழ் உயிரினங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடல் உயிரினங்களுக்கு அந்த ஈர்ப்பு சக்தி உண்டு. அப்போ சுவாதி நட்சத்திரம் வருகின்றன்று அந்த சிற்பி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடல் அந்த முகத்துவாரத்தில் வந்து அந்த மழை பெய்யும் போது அந்த ஒரு சொட்டு அதுக்குள்ளே போயிடும். அந்த மாதிரி ஒரு அதோடைய வாய் வழியே உள்ளே போகிற அந்த ஒரு சொட்டு நீர் தான் முத்து, சிப்பிக்குள் முத்து. அது சுவாதி நட்சத்திரம் வருகின்றன்று மழை பெய்யும் போது என்ன செய்யணும்? எல்லா மனிதர்களுக்கும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பெரிய பொருளாதார முன்னேற்றம் வேணும், பெரிய பொருளாதார முன்னேற்றம் வேண்டும், பெரிய தொழிலதிபராக வேண்டும் என்று நினைப்பவர்கள் சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று மழை பெய்தால், மழை பெய்யும் போது நல்லா வந்து நடு மாடியில் போய் நல்லா சென்றாக நின்றுட்டு அப்படி என்ன சொல்கிறான, வாயை அண்ணாந்து வந்து என்ன சொல்கிறான், தண்ணியை குடிக்கணும். குடித்தால் பணம், செல்வம், ஆயுள் பெருகும். இது ரகசியம், இது வந்து ரகசியம். அப்போ மழை தண்ணீருக்கு அவ்வளவு பெரிய மரியாதை உண்டு. நம்ம இன்றைக்கி யாராவது என்ன சொன்னாங்கன்னா மழை நீரை சேமிக்கமானா இல்லை, நம்ம சேமிக்க மாட்டோம். ஆனால் தண்ணிக்கு போராடுவோம். மழை நீரை சேமிக்கணும். அப்போ சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று ஒரு சிப்பி என்று சொல்லக்கூடிய அது வந்து அந்த மழை பெய்யும் போது தன் வாய்க்குள் அந்த தண்ணீரை பிடிக்கும் போது தான் அங்கே முத்து உருவாகிறது. அப்போ சிப்பிக்கே முத்து உருவாகும் போது மனிதன் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் மழை காலம் ஆரம்பிக்கும். சுவாதி நட்சத்திரம் வருகின்றன்று மழை பெய்யும் போது உங்கள் வீட்டு மாடிக்கு போயிருங்க, வாய் அண்ணாந்து பிடிச்சிருங்க.
சின்ன குழந்தைகள் வந்து பெரிய கனவுல இருக்கும் இல்லையா, கலெக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து செல்வ சீமாட்டி ஆக வேண்டும் என்று சொன்னால். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் இருக்கின்ற ராகுவுடைய நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் தான் காலபுருஷனுடைய 11ஆம் இடத்திற்குண்ட சனீஸ்வர பகவான் உச்சம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, எவனொருவனுடைய ஜாதகத்தில் ராகுவுடைய நட்சத்திரமாகிய சுவாதியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் இருந்து விட்டால் அவனை எவனாலையும் வெற்றி பெற முடியும். சூரியன் போய் நீசமாயிடுறார், அது ஏன்னா ராகுவுடைய சுவாதி நட்சத்திரத்தில் நீசமாயிடுறார். ஆனால் அந்த ஜாதகருடைய அப்பாவுக்கு தான் அது பாதிப்பு. ஜாதகரை வந்து நீங்கள் வெற்றி கொள்ள முடியாது. சுவாதியில் ஒரு கிரகம் இருந்து விட்டது என்று சொன்னால் அந்த கிரகத்தை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லணும், அசைச்சு பார்க்க முடியாது, அசைச்சு பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வலிமையானது. ரெண்டாவது, ராகுவோடைய நட்சத்திரத்தில் வந்து அந்த சுவாதி வந்து என்ன சொல்கிறான்னா, எந்த கிழமையோடு சேர்ந்தாலும் என்ன சொன்னால் அதுக்கு மரணயோகம் கிடையாது. அவ்வளவு அற்புதமான ஒரு பெரிய சூப்பர் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வரும்போது தான் சிற்பி வந்து உருவாகிறது. பெரிய கோடீஸ்வரன் ஆக வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் சுவாதி நட்சத்திரம் வருகின்றன்று மழை பெய்து கொண்டிருந்தால் உங்களுடைய வாயில் வந்து வானத்திலிருந்து அப்படியே விழுகிற மாதிரி நீங்கள் அந்த தண்ணீரை குடிக்கணும். ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து சளி பிடிச்சிக்கிடும். ஒரு குழந்தை கலெக்டர் ஆகணும், ஒரு குழந்தைய நல்ல பெரிய வந்து டாக்டர் ஆகணும், பெரிய பதவிகளுக்கு வந்து கிரீன் சைன் போட போக வேண்டும் என்று சொன்னால் அன்றைக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அழகான மண் பாத்திரத்தில் தான் பிடிக்கணும். மண் பாத்திரத்தில் பிடிச்சி நீங்கள் வந்து வாயில் பிடிச்சிடலாம், குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னா மண் பாத்திரத்தில் பிடிச்சி வந்து என்ன செஞ்சிடணும், நீட்டாக வந்து அந்த குழந்தைகளுக்கு என்ன செய்யணும்னா அந்த தண்ணியை வந்து கொடுத்தீர்கள் என்று சொன்னால், இதை கோடு போட்டு அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கிடணும். சுவாதி நட்சத்திரம் வருகின்றது மழை பெய்யும் போது பெரிய வந்து என்ன சொன்னான்னா வந்து யோகம், பூமிக்கு யோகம், நமக்கு யோகம். நாம் பேச வந்த டாபிக் என்ன சொல்கிறான்னா, சுவாதி நட்சத்திர நாளில் குழந்தை இல்லாத தம்பதிகள், குழந்தை இல்லாத தம்பதிகள், சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று குழந்தை இல்லாத தம்பதிகள் எப்பயுமே நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கணும். கடைசி 20 நிமிடம், கடைசி 20 நிமிடம் அல்லது அந்த கடைசி 20 நிமிடத்தில் வந்து இரவாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும் ராகு காலம் வரும். ராகுவோடைய நட்சத்திரத்தில் ராகு காலம் வரும்போது கணவன் மனைவி நன்றாக குளித்து விட்டு நல்லா நீட்டாக குளிக்கணும். உடல் எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். எல்லாமே வந்து எந்த வித வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உடலில் வந்து ஒரு சின்ன டஸ்ட்டு கூட, ஒரு சின்ன வேர்வை நாத்தம் கூட இல்லாமல் புருஷன் பொண்டாட்டி நல்லா குளித்து மல்லிகைப்பூ செண்டு போட்டு பெட்டை நல்லா வந்து அழகாக விரித்து நல்லா நீட் பண்ணிக்கிட்டு சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று கடைசி 20 நிமிடம், அந்த நட்சத்திரம் முடிய போகிற 20 நிமிடமோ அல்லது அந்த சுவாதி நட்சத்திரத்தில் வந்து இரவு ராகு காலம் இரவில் இருந்ததுனாலும் பகலில் ராகு காலம் இருந்தது என்று சொன்னால் அந்த 20 நிமிடத்தில் வந்து உடலுறவு கொண்டு தாம்பத்தியம் நடத்தினீர்கள் என்று சொன்னால் மலடியும் பிள்ளை பெறுவாள். இதை மாதா மாதம் வரும். நம்ம ஆளுகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னத்தையோ வந்து என்ன சொன்னால் உலகத்தில் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து தடுமாறுறான். இதெல்லாம் அற்புதமான விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் ஒரு பிள்ளை கல்யாணம் முடிச்சு பாருங்கள், குழந்தை அருமையாக பிறக்கும். ஏன்னா அன்னைக்கு ராத்திரியில் வந்து அந்த சுவாதி நட்சத்திரம் வந்து என்ன சொல்ல இருக்கும், இருந்து வந்து என்ன சொல்லணும் உறவு கொண்டுருவாங்க. குழந்தை அற்புதமாக மணிமணியாக மணிமணியாக பேசும். சுவாதி நட்சத்திரம் அவ்வளவு ஒரு பேராற்றல் மிகுந்த நட்சத்திரம். அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கள், சுவாதி நட்சத்திரம் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குன்னு பாருங்கள். ஆரம்பிக்கிற காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த நட்சத்திரம் முடிவடையக்கூடிய 20 நிமிஷம் அல்லது அந்த நட்சத்திரம் முடிகிறதுக்கு முன்னாடி இரவு ராகு காலமோ அல்லது பகல் ராகு காலமோ, அந்த இரவு அந்த நட்சத்திரம் முடியும் போது ஏதாவது ராகு காலம் இரவுலையோ பகல்லையோ டச் ஆச்சுன்னா அந்த காலத்தில் இணைகின்ற தம்பதிகளுக்கு குழந்தை கண்டிப்பாக உண்டு. சரி, இதெல்லாம் எங்களால் கண்டுபிடிக்க முடியாது சாமி அப்படின்னீங்கன்னா, சுவாதி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது கடைசி 20 நிமிடம் அல்லது 25 நிமிடம் அல்லது அரை மணி நேரம் இருக்கும்போது, அது பகலாக இருந்தால் என்ன, இரவாக இருந்தால் என்று இல்லை இருந்தால் என்ன, கணவன் மனைவி சுத்தபத்தமாகி பெட்டில் வந்து என்ன சொல்ற நல்ல நறுமணப் பொருள்கள் ஸ்ப்ரே பண்ணி பெண் மல்லிகைப்பூ தலையில் வச்சு அன்பாக சந்தோஷமாக நீங்கள் தாம்பத்திய உறவு கொண்டீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற இந்த சுவாதி நட்சத்திரத்தில் கடைசி 20 நிமிடமோ அல்லது அந்த கடைசி 20 நிமிடத்தில் ராகு காலம் டச் பண்ணுச்சுன்னு வைங்க, அது ரொம்ப சிறப்பு. அதில் நீங்கள் உறவு கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பிள்ளை கண்டிப்பாக உண்டு. இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும் என்று கூறி, அற்புதமான மணியான குழந்தை கிடைக்கும், அற்புதமான குழந்தை கிடைக்கும் என்று கூறி, இதை பயன்படுத்துங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி, சுவாதியே ஜோதி, சுவாதியே ஜோதி. அதனால் அந்த ஜோதியில் இந்த காரியத்தை செய்தால் வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.